இந்த காலத்திலே பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ரகசிய வருகை என்று வேதத்திலே இல்லவே இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. ஒரு வார்த்தை இல்லை என்று சொன்னாலே அப்படி ஒரு சம்பவமே இருக்காது என்று சொல்லுகிற காலமாக இருக்கிறது. அப்படி கேட்கிறவர்களுக்கு நான் கேட்கிற கேள்விகள், முழுக்கு ஞானஸ்நானம் என்று வேதத்தில் இல்லை, அதனாலே முழுக்கு ஞானஸ்நானமே கிடையாது என்று அர்த்தமா? ஜெபமே ஜெயம் என்று வேதத்தில் இல்லை, அதனாலே ஜெபம் ஜெயம் இல்லை என்று அர்த்தமா? திருத்துவம் என்று வேதத்தில் இல்லவே இல்லை, அதனாலே திருத்துவம் இல்லை என்று அர்த்தமா? இல்லை என்பதனாலே, வார்த்தைகள் இல்லை என்பதனாலே நிச்சயமாய் அந்த கொள்கை, கருத்து, தத்துவம், சத்தியம் இல்லை என்று ஆகாது. வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்தாலே போதும், இவைகளெல்லாம் உண்டா இல்லையா என்று நாம் அறிந்து ஏற்றுக்கொள்ளலாம். அப்படியே ரகசிய வருகையும் இருக்கிறது. ஒருவருக்கும் தெரியாமல் திடீரென்று வருவது ரகசிய வருகை. திடீரென்று வந்தாலும் திருடனை போல பலருக்கு தெரியும்படி வந்தால் அது பகிரங்க வருகை. ஒருவருக்கும் தெரியாமல் வருகிறது, அது ரகசிய வருகை. இயேசு முதலாம் முறை இந்த பூமிக்கு வந்தார். பாவியாய் சிலுவையிலே தொங்கினார். மனிதனுடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார். இரண்டாம் முறை அதே நம்முடைய இயேசு ஒலிவமலையிலே கால் வைத்து இதே பூமிக்கு வரப்போகிறார். இந்த இரண்டு வருகையுமே இஸ்ரவேல் மக்களுக்காகத்தான். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே கானானிய ஸ்திரீயிடத்திலே நம்முடைய ஆண்டவர் சொல்வதை பாருங்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். ஆக முதலாம் வருகை இஸ்ரவேல் மக்களுக்காகவே வந்திருக்கிறார். இரண்டாம் வருகை வரப்போகிறார் ஒலிவமலையிலே கால் வைத்து என்று நான் சொன்னேனே, சகரியா 14ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாய் எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசித்தோம் என்றால், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார் என்று நாம் எபிரேயர் 9:28 வாசித்தோம். நிச்சயமாய் இரண்டாம் தரம் அவர் தரிசனமாகிறது. இரண்டாம் வருகை பூமிக்கு வருகிறது. இரண்டாம் வருகை, இந்த ரெண்டு வருகையுமே பகிரங்கமான வருகைதான்.
இந்த இரண்டாம் வருகையை பற்றி இன்னொரு காரியம் இருக்கிறது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தில் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். ஆக பூமியில் உள்ள எல்லா மக்களும் பார்க்கும்படியாய் வரப்போகிறது பகிரங்க வருகை. வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், சகரியா 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், இப்படி பல வசனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இப்படி எல்லோரும் பார்க்கும் வருகை, உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் பார்த்து புலம்புகிற வருகை எப்போது நடக்கும்? இதுதான் கேள்வி. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், மத்தேயு 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் உபத்திரவ காலத்துக்கு பிற்பாடு வரப்போகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. சூரியன் சந்திரன் இருளாகி அந்த பெரிய சீதோஷ நிலையை மாறுகிற அந்த காலகட்டத்தில் வரப்போகிறதா எழுதப்பட்டிருக்கிறது. அதனால உபத்திரவ காலத்துக்கு பிற்பாடு, அந்தி கிறிஸ்துடைய 7 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருகிறார். அது பகிரங்க வருகை. இந்த வருகையில் தான் அந்தி கிறிஸ்து அழிய போகிறான், அர்மகெதோன் யுத்த பள்ளத்தாக்கிலே. இஸ்ரவேலர்கள் இந்த வருகையில் தான் ரட்சிக்கப்பட போகிறார்கள். ரோமர் 11ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வசனங்கள் சொல்கின்றன. இந்த வருகையில் தான், இரண்டாம் வருகையிலே, பகிரங்க வருகையில் தான் புறஜாதிகள் எல்லாருக்குமே நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட போகிறது. அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய புறஜாதிகளுக்கு. அது மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பகிரங்க இரண்டாம் வருகையிலே தான் இஸ்ரவேல் மக்களுக்கு ஆளுகை கொடுக்கப்படுகிறது. அதான் அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆளுகை தான் 1000 வருட அரசாட்சி. இப்படி நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையிலே அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் தேவதூதர்கள் சொன்னபடியே வரும்போது அவர் தனியாய் வருவதல்ல, பரிசுத்தவான்களோடு வருகிறார். யூதா 14ஆம் வசனம் 15ஆம் வசனத்தை வாசித்தோம் என்றால், சகரியா 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்தோம் என்றால், இது திட்டமும் தெளிவுமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சகரியா 14:5 நான் வாசிக்கிறேன். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோடே எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள். அப்படியானால் பரிசுத்தவான்கள் யார்? ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தான் பரிசுத்தவான்கள். தேவனோடு கூட எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள் என்றால், அப்போ இந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் எப்பொழுது தேவன் இருக்கிற பரலோகத்திற்கு போனார்கள்? இது ஒரு பெரிய கேள்வி. இதுதான் ஒருவருக்கும் தெரியாமலே ரகசியமாய் பரலோகத்திற்கு பரிசுத்தவான்களாகி நாம் போயிருக்கிறோம் என்ற அர்த்தம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விலையேறப்பட்ட ரத்தம் இன்றைய தேதியிலே பரலோகத்தில் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ரத்தம் எப்படி பரலோகத்துக்கு போனது யாருக்காவது தெரியுமா? வேதத்திலே விளக்கம் இருக்கிறதா? இல்லை. அது எப்படி ரகசியமாய் போயிற்றோ அப்படியே தான் நாமும் ரகசியமாகவே பரலோகத்திற்கு போயிருக்க வேண்டும். இயேசு வந்துதான் நம்மை கூட்டிக் கொண்டு போக வேண்டிய கட்டாயம். ஏனென்றால் பரலோகம் எங்கே இருக்கிறது நமக்கு தெரியாது. பரலோகத்துக்கு போகிற வழியும் நமக்கு தெரியாது. யோவான் 14ஆம் அதிகாரத்துல 2-3 வசனங்களிலே அவர் சொல்லுகிறார், என்னுடைய பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு உங்களை கூட்டிக் கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனும். அவர் வழிகாட்டி, அவர்தான் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போக போகிறார். இதைத்தான் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவரீர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பிறகு உயிரோடு இருக்கக்கூடிய நாமும் அவரோடு கூட மேகங்கள் மேலே அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆக இதே வார்த்தை தான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் 51 முதல் 54 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வருகையிலே இயேசு பூமிக்கு வருவதில்லை, அவர் வானத்திலே நிற்கிறார். நாம் பூமியிலிருந்து மறுரூபமாகி அவரோடு போய் சேர்ந்து விடுகிறோம். வானத்தில் இருந்து கொண்டே நம்மை அழைத்து கொண்டு போகிறார். இது எப்போது நடக்கும்? இது ஏன் நடக்கும்? இதுவெல்லாம் கேள்வி. வெளிப்படுத்த 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீங்கள் காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், சோதனை காலம் என்ற ஒரு காலம் வரப்போகிறது. அந்த காலத்திற்கு கிறிஸ்தவர்களை, கிறிஸ்தவ சபையாரை தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு காரியத்தை உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் தப்பிக்க அந்திகிறிஸ்து ஆட்சிக்கு முன்னாலேயே அவர் மத்திய ஆகாயத்தில் வந்து நின்று அங்கிருந்தே நம்மை கூட்டிக் கொண்டு போகிறார். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலும் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ நாட்களுக்கு முன்பே இது நடக்கும். அதன் பின் 7 ஆண்டுகள் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி இந்த பூமியிலே நடக்கிறது. நம்மோடு 7 வருஷம் முடிந்து இயேசு கிறிஸ்து பகிரங்கமாய் பூமிக்கு ஒலிவமலையிலே கால் வைத்து இறங்குகிறார். அதுதான் பகிரங்க வருகை என்று சொல்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அந்தி கிறிஸ்துவின் அட்டகாச ஆட்சிக்கும் அப்போது தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய தேவ கோபாக்கினைக்கும் தப்பித்துக் கொள்வதற்கு வாஞ்சியாயிருக்கிறாயா? ரகசிய வருகைக்கு ஆயத்தமாயிருக்கிறாயா? இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். ஆமென்.
நின்று.